தமிழகத்தில் கன்னியாகுமரி மாவட்டம் விவேகானந்தர் பாறைக்கு இன்று மோடி வருகை. கடும் எதிர்ப்பு தெரிவிக்கும் திமுக, காங்கிரஸ். பின்னணி என்ன? Desiya Paarvai channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். இப்போ அகில இந்திய அளவில் பார்க்கும்போது பிஜேபிக்கு எதிரி எதிர்கட்சின்னு சொல்லக்கூடிய லெவலில் இருக்க ஒரே கட்சி காங்கிரஸ் தான். உண்மையிலேயே அது அமைப்பு ரீதியெல்லாம் கிடையாது. ஆனால் அனைத்து மாவட்டங்களையும் மாவட்ட தலைவர்னாவது இருப்பாங்க. வட இந்தியாவை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் வாஸ் டெசிமேட்டட். காங்கிரஸ் கட்சி பல மாநிலங்களில் கிடையாது, அமைப்பு ரீதியாக கூட கிடையாது. உத்தரப்பிரதேசம், பீகார் போன்ற மாநிலங்கள்லாம் அஞ்சாறு பர்சன்ட் ஓட்டு காங்கிரஸ்க்கு இருக்கிறதே பெரிய விஷயம். அதுதான் அவங்க நிலைமை. ஆனால் காங்கிரஸை பொறுத்தவரை ராஜஸ்தான், சத்தீஸ்கர், அப்புறம் மகாராஷ்டிரா, மகாராஷ்டிராலே வீக் தான், ஃபோர்த்து ஃபோர்ஸ் தான். மத்திய பிரதேசம் போன்ற மாநிலங்கள்லாம் பிஜேபிக்கு டஃப் கொடுக்கும். ஆனால் டெல்லியில் காங்கிரஸ் கிடையாது, பஞ்சாபில் பிஜேபி கிடையாது, இப்போ தான் வளர்ந்து வருது. ஆந்திராலேயே காங்கிரஸ் கிடையாது. அப்படி இருக்கும்போது அப்படி இருக்கும்போது மோடியுடைய ஒவ்வொரு விஷயத்துக்கும் காங்கிரஸ் எதிர்ப்பு தெரிவிக்கும் நியாயம். மோடியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினான்கு தேர்தல் நடக்கும்போது நடந்து முடிந்த போது அவர் வந்து குஜராத் மாநில முதலமைச்சர், பிரதமர் வேட்பாளர். பிரதமர் வேட்பாளர் நம்ம நாட்டில் சொல்ல முடியாது. ஏன்னா as per constitution, as per law, prime minister is selected by the majority of M Ps. நம்மள பிரதமர் வேட்பாளர் சொல்ல முடியாது ஆஸ் பர் லா, பட் உண்மை அதுதானே. அவர் மகாராஷ்டிராவில் இதே மாதிரி தேர்தல் முடிஞ்ச பிறகு இருந்தார். இன்றைக்கு ஐந்து மணியோட பிரச்சாரம் முடியுது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் என்ன பண்ணார்? அமர்நாத் குகைக்கு போனார், தியானம் பண்ணார். இப்போ விவேகானந்தருக்கு இதுக்கு வராரு கேந்திரா. காரணம், இவர் விவேகானந்தர் பக்தர். இவர் பேர் நான் நரேந்திர மோடி. விவேகானந்தருடைய இயல் பேர் என்ன? நரேந்திர நரேந்திரன். அது அப்படி தானே இருக்கும். அப்படி இருக்கும்போது அப்படி இருக்கும்போது இது ஒரு ப்ரைவேட் விஷயந்தான். இதற்கு க திமுகவும் காங்கிரஸும் எதிர்ப்பு தெரிவிக்குது. பின்ன வேறு என்னங்க பண்ணுவாங்க? இப்போ எலெக்ஷன்லாம் ஃபோர்த்து செவன்த்து ஸ்டேஜ், அங்கே எல்லாமே காங்கிரஸ் வீக்கான பிரதேசம்தான். எங்கெங்கே நடக்குது? பீகார், உத்தரப்பிரதேசம், ஹிமாச்சல் பிரதேஷ், கங்கனா ராணாவத் கூட அங்கே தான் இப்போ நிற்கிறாங்க, ஜெயிச்சிடுவாங்க. அப்படி இருக்கும்போது காங்கிரஸ் எதிர்ப்பு தான் தெரிவிக்கும். காரணம், தமிழகத்தில் கொஞ்சம் விட்டா சீமான் வளர்ந்துடுவார். சீமானை கண்டு பயந்து தான் திமுக காங்கிரஸ் எதிர்ப்பு தெரிவிக்குதுன்னு நினைக்கிறேன். காரணம், இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் வாக்குகள் இந்த தேர்தலே நிறையா சீமான் பக்கம் சாயும்னு நினைக்கிறேன். பிஜேபி ஹிந்துத்துவ வாக்குகளை பெற முயற்சி செய்யும் போது வேறு மாதிரி போலரைசேஷன் ஆக வாய்ப்பு இருக்குது. இதை கண்டு பயந்து தான் செல்வ பெருந்தகையும் திமுகவும் எதிர்ப்பு தெரிவிக்குதுன்னு நினைக்கிறேன். பட் இந்த எதிர்ப்புலாம் எதுவும் பண்ண முடியாதுன்னா மோடி வந்து ஒரு பிரைம் மினிஸ்டராக வரல. அதனால் இதெல்லாம் ஒரு ப்ரைவேட் ஃபங்க்ஷனில் வர்றதுனால, ப்ரைவேட்டாக வர்றதுனால இதெல்லாம் தடுக்க முடியாது. But they are showing as of fear with Seeman என்று தான் நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.